ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது மகிழ்ச்சி. சோடசக்கலை நேரம் எப்போ வருது? இதுதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க கேள்வி. இந்த சோடசக்கலை நேரத்தில் நிறைய பேர் பயன்பெற்று இது உண்மையிலே ஒரு சிறப்பான விஷயம், எங்களுக்கு கண்டிப்பாக பலன் இருந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டே இருக்காங்க. அதோட கூட நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் முன்னாடியே வெளியிடுங்க, லேட்டாக வெளியிடுறீங்க, எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, நாங்கள் வீடியோ பார்க்கும்போது சோடசக்கலையே முடிஞ்சிருது, அதனால கொஞ்சம் முன்னாடியே வெளியிடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால இந்த முறை கொஞ்சம் வேகமாகவே வெளியிடுறோம். சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது பௌர்ணமி மற்றும் அமாவாசை முடிவதற்கு ஒரு மணி நேரம் முன்பும் பின்பும் வரக்கூடியது. அதாவது அமாவாசையும் பௌர்ணமியும் முடியும் இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரமும் பின்னாடி ஒரு மணி நேரம் தான் சோடசக்கலை நேரம். அந்த ரெண்டு மணி நேரம் நம்ம சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்துவது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். சோடசக்கலை நேரம் அகத்திய பெருமான் சித்தர்கள் யோகிகள் கடைபிடித்த ஒரு அற்புதமான விஷயம். தன்னுடைய சீடர்களுக்கு உபதேசம் பண்ணுவதற்கோ மந்திர உபதேசம் பண்ணுவதற்கோ ஒரு நினைத்த காரியங்கள் தடையா இருந்தால் அந்த நினைத்த காரியங்களை பெறுவதற்கோ பயன்படுத்திய ஒரு அற்புத நாள் தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்துல நம்ம வீட்டுல தீபம் ஏற்றியோ அல்லது தியானம் பண்ணியோ நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணோமோ என்ன வேண்டுமோ அது நூறு சதவீதம் நடக்கும். அதே போல சோடசக்கலை நேரத்துல கோயில்ல போய் கோயில்லையும் பிரார்த்தனை பண்ணலாம். நிறைய பேர் போனதாக கேட்டிருந்தாங்க, சார் கோயில்ல போய் வேண்டுதல் பண்ணலாமா பிரார்த்தனை பண்ணலாமா அப்படின்னு. தாராளமா பண்ணலாம். கோயில்ல போய் இந்த நேரத்துல சோடசக்கலை நேரத்துல சுவாமி வழிபட்டு பிரார்த்தனை பண்ணாலும் பல மடங்கு சக்தி, பல மடங்கு பலன் கிடைக்கும். சரி, இப்ப சோடசக்கலை நேரம் எப்ப வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று வைகாசி பத்தாம் தேதி மாலை six forty eight P M to eight forty eight P M இந்த நேரம் தான் சோடசக்கலை நேரம். ரொம்ப ஒரு விசேஷம் என்னன்னா இந்த முறை ஈவினிங்ல வந்திருக்கு, மாலை, அதாவது இரவு நேரத்துல வர்றது. எல்லோருமே பயன்படுத்துவதற்கு எளிய நேரம்.
ஒரு சில நேரம் மிட் நைட்ல வந்துடும், அதிகாலையில வந்துடும், அப்பங்கெல்லாம் நம்ம தூங்கிட்டு இருப்போம். ஸோ இந்த முறை வந்திருக்கக்கூடிய இந்த நேரம் மாலை ஆறு நாற்பத்தெட்டுல இருந்து எட்டு நாற்பத்தெட்டு அற்புதமான நேரம், எல்லோருமே பயன்படுத்தலாம். இருந்தாலும் உங்களால் ஒருவேளை பயன்படுத்த முடியல, நீங்க வெளியே எங்கேயாவது போறீங்க, வெளியூர் போறோம், இல்லை நான் டிராவல்ல இருப்பேன், இல்லை எனக்கு வேலைகள் இருக்கும் அப்படின்னா மறந்துடுவேன், இல்லைன்னா ஞாபகம் வச்சிருக்க மாட்டேன் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பிரார்த்தனைகள் நீங்க அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். நீங்க அனுப்பக்கூடிய பிரார்த்தனைகளை வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அது நோட் பண்ணி வைக்கும்போது மறந்துடும். வாட்ஸ்அப்ல நீங்க அனுப்பிச்சிங்கன்னா அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நம்ம சோடசக்கலை நேரம் வரும்போது அதை எடுத்து ஒவ்வொருத்தங்களுக்கும் நம்ம பிரார்த்தனை செய்வோம். சரிங்களா? அந்த சோடசக்கலை நேரத்துல பிரார்த்தனை நீங்க கண்டிப்பா பண்ணுங்க. முடியல அப்படின்னா எங்களுக்கு அனுப்பி வைங்க. அதே போல இந்த விஷயத்த உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் சொல்லுங்க. சோடசக்கலை நேரங்கிறது வடநாட்டுல இந்த சேட்டு இவங்க மார்வாடிகள்லாம் நிறைய பயன்படுத்துறாங்க. நம்முடைய தமிழர்கள் அதை நம்ம பயன்படுத்துறது இல்லை. இந்தியாவில் வடபகுதியில இது பத்தி நிறைய பேர் தெரிந்து கொண்டு சில பேர் லட்சுமி பூஜை எல்லாம் செய்யறாங்க நேரம் போல. இந்த சோடசக்கலை நேரத்துல லட்சுமி பூஜை செஞ்சா லட்சுமி வீட்டுக்கு வரும் அப்படின்னு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நாம வந்து அதை பத்தி தெரிந்து கொண்டு நம்ம சித்தர்கள் மகான்கள் யோகிகள் அதை சொல்லியிருந்தாலும் கூட அதை பத்தி நமக்கு அந்த புரிதல் இல்லை, அதை சொல்றதுக்கும் நிறைய ஆள் இல்லாதனாலதான் நம்ம அந்த வீடியோ வெளியிடுறோம். அதனால நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. இந்த உலகத்திலே ரொம்ப புண்ணியமானது நமக்கு தெரிந்த விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்றது. அதனால தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஏன்னா நீங்க லைக் பண்ணீங்கன்னா தான் எங்களுக்கு இந்த வீடியோ போடுறதுக்கான ஒரு தன்மை தெரியும். ஓ, இத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்க, இவ்வளவு பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரியும். அதனால மறக்காம லைக் பண்ணுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.